கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஒவ்வொருவரையும் காலை வேளையில உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் வாசிக்க இருக்கிற வசனம் எண்ணாகமம் பதினாலு இருபத்தி ஒன்று. பூமியெல்லாம் கர்த்தருடைய மகிமையினால் நிறைந்திருக்கும் என்று என்னுடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. பூமி எல்லாம் கர்த்தருடைய மகிமையினால் நிலை நிறைந்திருக்கும் என்று அவருடைய நாமத்தை கொண்டே சொல்லுகிறாராம், அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறாராம். பாருங்க, பூமியெல்லாம் கர்த்தருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று பார்க்கும் பொழுது அப்போ எதெல்லாம் கர்த்தருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது? சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், இந்த பூமியில இருக்கிற ஒவ்வொரு இயற்கை சூழ்நிலைகள் எல்லாமே கர்த்தருடைய மகிமையினால் நிறைந்திருப்பதனாலதான் ஜீவனோட இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் ஜீவன் இருக்கிறது. ஏன்னா நம்ம நினைக்கலாம் இந்த இது வந்து வெறும் கல் தானே, இது வெறும் மரம் தானே. ஆனா அது கூட என்ன பண்ணுது, குறிப்பிட்ட காலங்கள் நம்ம கழித்து பார்க்கும் பொழுது அது வந்து ஒரு மலையோட மலையை ஒற்றி இருக்கும் பொழுது அது கூட வளருகிறது. அப்ப எல்லாவற்றிற்கும் என்ன இருக்கிறது? கர்த்தருடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறதுனால அவைகளுக்குள்ள ஒரு ஜீவன் இருக்கிறது என்று பார்க்கிறோம். இன்று நமக்குள்ள அதே போல நம்ம அநேக நேரங்கள் என்ன பண்ணிடுறோம், அவருடைய மகிமையினால நம்ம நிரப்பப்பட்டிருந்தால் மாத்திரம்தான் என்ன பண்ண முடியும், ஜீவனோடு இருக்க முடியும். அப்ப அந்த ஜீவன் நமக்குள்ள வர வேண்டும் என்றால் பூமி எல்லாம் அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறது போல நாமும் அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்கிற ஒரு அனுபவம் உடையவர்களாய் நாம மா-, மாற வேண்டும். அப்படி மாறும் பொழுதுதான் அந்த மகிமை நம்மளை என்ன பண்ணும், ஆட்கொள்ளும். அந்த ஆட்கொள்ளுகிற மகிமை நம்மளை சும்மா விடாது. அவருடைய ஜீவன் நமக்குள்ள வைத்து நம்மளை இன்னும் பலவான்களாய், இன்னும் நம்மளை ஆண்டவருக்குள்ள ஸ்திரப்பட்டவர்களாய், இன்னும் அவருடைய மகிமையை பிரஸ்தாபப்படுத்துகிறவர்களாய் மாற்றும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒருவேளை நம்ம இன்னைக்கு அநேக நேரங்களில் சோர்ந்து போயிருக்கலாம், ஜீவனற்ற நிலைமையில இருக்கலாம், ஒருவேளை மகிமை இழந்து காணப்படலாம். மகிமை என்பது ஒருவேளை நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு ஒருவேளை தோல்வியா இருக்கலாம். அந்த தோல்வி இழந்து அந்த நாள் உங்க மகிமை இழந்திருக்கலாம். இல்ல ஒருவேளை உங்களுடைய பிரச்சனைகள்னால் நீங்க அந்த மகிமை இழந்து காணப்படலாம். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள வரும் பொழுது அந்த மகிமையை தருகிற தேவனா இருக்கிறார். அதோட மாத்திரமல்ல, அதனுள் உங்களுக்குள்ள அந்த ஜீவனை தந்து உங்களை புதுப்பிக்கிற தேவனா இருக்கிறார் என்பதுல எந்த மாற்றமும் இல்லை. கண்களை மூடி நம்ம என்ன பண்ண போறோம், அந்த மகிமை நமக்குள்ள கடந்து வரும்படியாய் நம்ம வேண்டிக் கொள்ளும் பொழுது அந்த மகிமை நமக்குள்ள வந்து பூமி எங்கும் நிறைந்திருக்கிற அதே மகிமை நமக்குள்ளே நிரம்பி நமக்கும் ஜீவன் உண்டாயிருக்க ஆண்டவர் என்ன பண்ணுவார், பலனையும் கிருபையும் தருவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒருவேளை இன்றைக்கு மகிமை இழந்து போயிருந்தா அவரை நோக்கி நம்ம என்ன பண்ண போறோம், கூப்பிட்டு பாவங்களை அறிக்கையிட்டு அவரிடத்துல ஒப்புரவாகும் பொழுது நிச்சயமா அந்த இழந்து போன மகிமையை உங்களுக்கு தருவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கண்களை மூடி ஜெபிக்கலாம். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி. இயேசுப்பா, நாங்கள் அநேக சூழ்நிலைகளில் தோல்விகளின் நிமித்தம், பாரங்களின் நிமித்தம், பாவங்களின் நிமித்தம், பிரச்சனைகளின் நிமித்தம் அப்பா நாங்கள் மகிமை இழந்து காணப்படுகிறோம். எங்கள் மகிமை அப்பா என் தேவனாகிய கர்த்தர் அப்பா பூமி எங்கும் நிறைந்திருக்கிறது போல எங்களையும் அப்பா உம்முடைய மகிமையினால் நிரப்ப வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமையினால் எங்களை நிரப்ப வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா எங்களுக்குள்ளே அந்த ஜீவன் கடந்து வர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எப்படி நீர் படைத்த சர்வத்திற்கும் ஜீவன் இருக்கிறது போல உம்முடைய மகிமையினால் அந்த ஜீவன் உண்டாயிருக்கிறது போல அப்பா உம்முடைய மகிமையினால் எங்களுக்குள் அந்த ஜீவன் உண்டாயிருக்க, எங்களுக்குள்ள இருக்கிற அந்த மனுஷிக சாயல் வெளியே போக அப்பா உம்முடைய சாயலை தரித்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த மகிமையின் வல்லமை எங்களுக்குள்ள பிரவேசிக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. தொடர்ந்து அப்பா உம்முடைய மகிமையில நிலைத்து நிற்க என் தேவனாய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you, God bless you.